தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக இன்று நிற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களால், பேராசிரியர் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று என் வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறேன். இந்த தொகுதியிலே வெற்றி பெற்ற பிறகு நிச்சயமாக இந்த தொகுதிக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்கு அத்தனை முயற்சிகளையும் செய்வேன். தொகுதியில் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த தொகுதியிலே எல்லா நகரங்களிலும் கிராமங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. பல குளங்கள் இங்கே தூர்வாரப்படாத ஒரு நிலையிலேயே இருக்கிறது. நீர் மேலாண்மை என்பது சரியாக செய்யப்படாத ஒரு நிலையிலே இருக்கிறது. அடிப்படை வசதிகள் பல கிராமங்களுக்கு ஏறத்தாழ 10 வருடங்களுக்கு மேலாக சாலை வசதிகள் இல்லாத ஒரு நிலை இங்கே இருக்கிறது. எந்தவித புதிய தொழில்களும் இந்த பகுதிக்கு வரவில்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பதே இல்லாத ஒரு நிலை. அது மட்டும் இல்லாமல் GST, demonetisation இவற்றால் வந்திருக்கக்கூடிய குழப்பங்களால் இங்கே இருக்கக்கூடிய தொழில்கள் பெரிய அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இங்கே நான் போட்டியிட்டு வெற்றி பெறும் பொழுது நிச்சயமாக இங்கே தொழில் முதலீடுகள் வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் என்னால் ஆன எல்லா வேலைகளையும் நான் நிச்சயமாக செய்வேன் என்று இங்கே உறுதியளிக்கிறேன். பொதுவாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் பல நேரங்களில் வந்து இந்த மாதிரி வந்து பல நாடுகளில், இலங்கை மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் வந்து இன்று அவர்களை பிடித்து கொண்டு போய் சிறையிலே அடைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. நிச்சயமா இதை வந்து எப்படி வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதை எப்படி சரியாக கையாண்டு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்கி தர வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒன்று. இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே ஸ்டெர்லைட் போன்ற நச்சு தொழிற்சாலைகள் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறோம். சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய எந்த தொழிற்சாலைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவாக நிற்காது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இந்த பனை தொழிலே இன்று நசிந்து வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த பனை பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவதற்கான எந்த வழிவகையுமே இல்லை. அதனால அந்த தொழிலாளர்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் அந்த தொழில இருந்து விலகி வேற வேலைகளுக்கு போகக்கூடிய அந்த சூழல் தான் உருவாகி இருக்கிறது. அதனால அந்த பொருட்களை முதல்ல வந்து சந்தைப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு நிச்சயமாக நாம் அதற்கான வழிவகைகளை கண்டறிய வேண்டும். இல்லைங்க, அதற்கான ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போகுது அப்படின்றத பார்த்துட்டு தான் வந்து நிச்சயமாக மறுபடியும் இதை பாராளுமன்றத்திலே நான் வலியுறுத்தி பேசுவேன். தூத்துக்குடியை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், நான் தொடர்ந்து தூத்துக்குடியிலே பணியாற்றியிருக்கிறேன், பல முறை இங்கே வந்திருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய சூழல் எனக்கு நன்றாக தெரியும். எந்த அளவுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாம், தொழிற்சாலைகள் எல்லாம் மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. எந்த விதமான புதிய தொழில்களும் வராத ஒரு நிலை இருக்கிறது. வேலை வாய்ப்பு என்பதே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஸ்டெர்லைட் பிரச்சனையில அரசாங்கம் போராடிய மக்களுக்கு எதிராக எப்படி வன்முறையை கட்டவிழ்த்து 13 பேருக்கு இன்று வரை நியாயம் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த பிறகு, அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் என்னை வந்து இங்க ஊராட்சி சபை கூட்டங்களுக்கு அனுப்பிய போது இங்கே இருக்கக்கூடிய நிலைகளை என்னால் நேரடியாக பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகுதான் இங்கே போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்தேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நிச்சயமாக மத்தியிலே ஆட்சி மாற்றம் அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். அதை தாண்டி இடைத்தேர்தல்கள், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இடைத்தேர்தல்கள் முடிந்த பிறகு நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடைபெறும். திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி அவர்கள் முதல்வராக கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ரஃபேல் வந்து அவங்களுடைய BJP ஆட்சியை எதிர்த்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அதற்கு அவர்கள் என்ன பதிலளிக்கிறார்கள் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லிவிட்டு பிறகு வந்து நேர்மை பற்றி அவர்கள் பேசலாம். நிச்சயமாக தவறு செய்திருக்கக்கூடியவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்பது பல ஆய்வுகளின் வழியாக நிச்சயமாக தெரிகிறது. அதனால அவர்களுக்கு அநீதிக்கு ஒரு நிச்சயமாக மக்கள் மீது இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய, போராளிகள் மீது இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அநீதிக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் போராளிகளை வந்து கொச்சைப்படுத்தி என்றுமே பேசியது கிடையாது. எனக்கு வந்த ஒரு செய்தி, கயத்தாறு பகுதியிலே எங்களுடைய கட்சி தோழர்களை அழைத்து மிரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க இருக்கக்கூடிய காவல்துறையால் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. நிச்சயமாக இதை பற்றி தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிப்போம். அதற்கு அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். இல்லைங்க, மத பிரச்சனையை தூண்டுவதே BJP தானே, அதுதானே பிரச்சனை. அதை தான் வந்து எதிர்த்து மத சார்பற்ற ஒரு முற்போக்கு கூட்டணியை நாங்கள் உருவாக்கி இருப்பதற்கு காரணமே அந்த இந்திய நாட்டுடைய அந்த செக்யூலரிசம் மத சார்பற்ற தன்மையையே குலைக்கக்கூடிய விதத்திலே BJP செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்கு இடையே மத நல்லிணக்கத்தை குலைத்து அவர்களுக்கு இடையே மத வெறுப்பை, காழ்ப்புணர்ச்சியை, கலவரங்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்க்கத்தான் இந்த கூட்டணியே. மதம் மக்களுடைய வாழ்க்கையில பின்னி பிணைந்திருக்கிறது பத்தி யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாருக்கும் அவர்களுடைய மதத்தை வழிபடக்கூடிய, அதில் பின்பற்றக்கூடிய உரிமை வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நாங்கள் வைக்கக்கூடிய ஒன்று கருத்து. ஆனா இவங்க ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இங்கே வாழ தகுதி இருக்கக்கூடியவர்கள், மற்ற யாருக்குமே இங்கே வாழக்கூடிய உரிமை கிடையாது. அதுவும் அந்த மதத்தையும் தான் சொல்லக்கூடிய விதத்தில் மட்டும்தான் வழிபட வேண்டும். தான் நினைக்கக்கூடிய மத வழிபாடுதான் சரி.